பெண் வக்கீல் இறப்பு திருச்சியில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனை மீது வக்கீல்கள் குற்றச்சாட்டு திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் குற்றவியல் வழக்கறிஞர் உறுப்பினர் சண்முக பிரியா இரண்டு தினங்களுக்கு முன்பாக கரு கலைப்பதற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார் அவரது வயது இருபத்தி ஒன்பது கருக்கலைப்பு முடிந்த பிறகு மதியம் பனிரெண்டு மணி அளவில் திடீரென்று அவருக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டுவிட்டு இயற்கை எய்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர் இந்த தகவல் வக்கீல்கள் மத்தியில் பரவியது இருபத்தி ஒன்பது வயது பெண் எப்படி ஹார்ட் அட்டாக்கில் முடியும் மூன்று மாத கருக்கலைப்பிற்காக அங்குள்ள மருத்துவர்கள் இடம் கேட்டோம் அதில் ஒரு மருத்துவர் கோபமாக எங்களிடம் உங்களுக்கு தேவைப்பட்டால் போராட்டம் பண்ணுங்கள் என்று எங்களிடம் கூறி சென்றார் திருச்சியில் நான்காயிரம் வக்கீல்கள் உள்ளனர் இதேபோல் கோபிகண்ணன் என்ற வழக்கறிஞரின் மனைவி தனியார் மருத்துவமனையில் கருக்கலைப்பிற்காக அனுமதிக்கப்பட்டு இயற்கை எய்தினார் அதை நாங்கள் விட்டுவிட்டோம் ஆனால் இன்று வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து நாங்கள் மருத்துவமனை நிர்வாகத்திடம் பேசி இறந்து போன எங்கள் வழக்கறிஞர் உடலை எடுத்து சென்றோம் வழக்கறிஞர் ஆகிய எங்களுக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண பொதுமக்கள் இதேபோல் ஒன்று சேர்ந்து கேட்பார்களா என்று சொல்ல முடியாது பணம் கொடுத்தால்தான் பாடி எடுக்க செல்ல முடியும் என்று சொல்கிறார்கள் வழக்கறிஞர்கள் தப்பு பண்ணினால் மாதம் பத்து வக்கீல்களுக்கு மேல் பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்கிறது அதே போல் டாக்டர்கள் தவறு செய்தால் டாக்டர் மீது எந்த மெடிக்கல் போர்டு நடவடிக்கை எடுக்கிறது இது ஆரோக்கியமான செயலாக தெரியவில்லை மருத்துவத்தில் குறைபாடு உள்ளது சொத்தை தவிர எல்லாத்தையும் கையெழுத்து வாங்குகிறார்கள் மருத்துவமனை மீது தவறு இருந்தால் கண்டிப்பாக வக்கீல்கள் ஒன்று சேர்ந்து நடவடிக்கை எடுப்போம் குற்றவாளி வழக்கறிஞர் சங்க உறுப்பினர் சண்முக பிரியா அப்படிங்கிறவங்க இரண்டு முன்பு கருக்கலைப்பிற்காக அட்மிட் ஆகியிருக்காங்க அவங்களுக்கு வயது இருபத்தி ஒம்போது அவங்க இங்கே இருக்க டாக்டர்கிட்ட ஏற்கனவே காலில் ஒரு நரம்புக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க அப்போ இந்த இப்படி இருக்கப்போ அவங்களுக்கு அந்த எல்லா ப்ரொசீஜர்ஸும் முடிச்சிட்டாங்க கருக்கலைப்பு ப்ரொசீஜர்ஸ்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி மத்தியானம் பன்னெண்டு மணி அளவில் அவங்க திடீர்னு வந்து கார்டியாக அரெஸ்ட் வந்துருச்சு இயற்கை எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சியை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க இந்த தகவல் எங்களுக்கு வக்கீலுங்க மத்தியில் எங்களுக்கு ஒரு ரெண்டரை மூணு மணி அளவில் எங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்போ நாங்கள் வந்து கேட்டோம் ஒரு இருபத்தொம்பது வயசில் அவங்க அட்மிட் ஆகிருக்காங்க அவங்களுக்கு எப்படி ஒரு கார்டியாக அரெஸ்ட் எப்படி வந்துச்சு அவங்க கருக்கலைப்புக்கு மூணாவது மாதத்தில் கருக்கலைப்புக்கு வந்திருக்காங்க இல்லை இட்ஸ் டூ க்ரௌண்டு ஸ்டேஜுங்கிற மாதிரி சொன்னாங்க நாங்கள் சொன்னால் அப்படின்னு தெரிஞ்சு தானே நீங்கள் அட்மிட் பண்ணியிருப்பீங்க அப்படி இருக்குங்கப்ப நாங்கள் இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறப்போ ஒரு டாக்டர் வந்து கொஞ்சம் கோபமாக எங்கள்கிட்ட பேசினார் நீங்கள் தேவையான வெளியே போய் போராட்டம் பண்ணுங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கள் நாங்கள் சொன்னால் நாங்கள் பிஎல் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம் நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்குள்ள திருச்சியில் நாங்கள் நாலாயிரம் ஐயாயிரம் வக்கீல் இருக்க மத்தியில் எங்கள் ஒரு வக்கீலுக்கு இதே மாதிரி ஏற்கனவே வழக்கறிஞர் கோபிகண்ணன் மனைவி வந்து அவங்க திருச்சியில் உள்ள ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் இயற்கை இது நாங்கள் நாங்கள் அன்றைக்கே வந்து நாங்கள் இதை நாங்கள் ஒரு இஷ்யூ ஆக்காமல் விட்டது தப்பாக போச்சு ஏன்னா அவங்க வந்து ரெண்டு நாள் டிஸ்சார்ஜ் பண்ணுறதுனா அட்மிட்டே பண்ணியிருக்காங்க ஆனால் அவங்களும் இதே மாதிரி கார்டியகாரஸ்டில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ பாடியை வந்து அவங்க ரிலேஷன் வாங்கிட்டு போயிட்டாங்க ஆனால் இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து எல்லாமே பேசி சங்கத்திலேருந்து எல்லா வழக்கறிஞர் உறுப்பினர்கள் நாங்கள் பொறுப்பில் இருக்க நான் எல்லாம் சேர்ந்து பேசினதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க பாடியை ஒப்படைச்சிட்டு நீங்கள் பாடியை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பாடியை கொடுத்துட்டாங்க பாடி கிளம்பிடுச்சுங்க திருச்சியிலேருந்து குற்றயல் வழக்கறிஞர் சங்கம் செயலாளர் வெங்கட் இதனால் என்ன சொல்ல விரும்புகிறோனாங்க பப்ளிக்கை வந்துங்க நாளைக்கு என்னென்னாங்க பப்ளிக்கை நாளைக்கு எந்த ஒரு அவேர்னஸ் இல்லாமல் வராங்க அவங்க என்னென்னா எப்படியோ நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு நம்பி வருவாங்க ரெண்டு நாள் மூணு நாளில் அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்கன்னு வராங்க எல்லோரும் எங்களை மாதிரி எல்லாேருமே வந்து ஒரு வழக்கறிஞருக்கு படிச்சிருப்பாங்களா எங்களை மாதிரி எல்லோரும் ஒரு யூனிட்டியாக வந்து கேட்பாங்களான்னு நம்மளால் சொல்ல முடியாதுங்க அவங்க பப்ளிக்க அப்போ எப்படி வந்து இதை ஃபேஸ் பண்ணுவாங்க பணம் கொடுத்தா தான் இந்த பில்லு கொடுத்தா தான் நாங்கள் வந்து பாடியை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க நாங்கள் சொன்ன பில்லு கொடுக்குற பற்றி இல்லை இதுக்கு மேலே நாங்கள் கொடுக்குறோம் பே ரெடி டு பே த ஜிபே ஏன்னா ஜிபே லிமிட் வந்து ஒன் லேக் வரைக்கும் இருக்குது நீங்கள் சொன்ன பில்லு ரொம்ப கம்மி தான் எனக்கு இந்த மெடிக்கல் நெக்லிஜென்ஸை உங்களால் ப்ரூஃப் பண்ணி எங்களை வக்கீல் தப்பு பண்ணிணா நடவடிக்கை எடுக்க பார் கவுன்சில் இருக்குது இது வரைக்கும் எந்த டாக்டரும் மேலே நடவடிக்கை எடுத்து இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் நடவடிக்கை எடுத்துருக்கு நான் கேட்குற கேள்வியாக தான் எங்கள் வழக்கறிஞர் மீது தப்பு பண்ணால் மாதத்துக்கு ஒரு பத்து வக்கீல் மேலே பார் கவுன்சில் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்குது அதே அதே மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் நடந்துச்சுன்னா எந்த டாக்டர் மீது மெடிக்கல் போர்டு நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது அவங்க ரொம்ப யூனிட்டியாக இருக்காங்க பட் அது அவ்வளோ ஆரோக்கியமானதான்னு கேட்டால் எங்களால் ஏற்றுக்க முடியலை ஏன்னா ஒரு இருபத்தொம்பது வயசில் நாங்கள் ஒரு வக்கீல இழந்துட்டு நாங்கள் ரொம்ப மனவேதனையாக இருக்கும் நன்றி வணக்கம் தேங்க்யூ அதை வந்துங்க நாங்கள் வந்து எப்படின்னா நான் கேட்ட வரைக்கும் நான் குறைபாடுன்னு நான் சொல்ல முடியுங்க ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் அவங்களை காப்பாற்றி அனுப்பிச்சிருக்கணும் ஏன்னா ஏன்னா சரியான அவங்க பதில் சொல்லாமல் அவர் தேவனா நீங்கள் போராடுங்கிறார் சார் எங்களை பார்த்தா என்ன எங்களை பார்த்தா ரோட்டில் இறங்கி போராடுறது மாதிரியாக இருக்குது நாங்களும் படிச்சு தானே வந்திருக்கோம் நீங்கள் எங்களை உடனே தேவைனா நீங்கள் போய் என்ன போராடுங்கிறீங்க அவங்களுக்கு தேவையான ஒரு டாக்டர் வந்தார் கேட்டால் அவர் எமோஷனில் பேசிட்டார் நீங்கள் வேணால் தேவையான போய் போராடுங்க அப்படின்னாரு அப்புறம் மீதி எல்லாமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி எல்லாம் நியூட்ரல் பண்ணிட்டாங்க எனக்கு அது மேட்டரே கிடையாதுங்க பட் வாட் அவர் த நெக்லிஜன்ஸ்னு நம்மளால் எங்களால் ப்ரூவ் பண்ண முடியல காரணம் சொத்த தொகுத்து எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிறாங்க உள்ள நுழையிறப்பே பார்த்தீங்கன்னா அந்த அட்டண்டர்ட்ட எனி திங் வாட் அவர் த ரெஸ்பான்சிபிலிட்டி ஐஎம் த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அதில் எல்லா காலமும் ட்ராப் பண்ணி கொடுக்குறது ஒரு அட்வொகேட்டு தான் அதில் பார்த்தீங்கன்னா அவங்களால் கிளைம் பண்ணவே போக முடியாது நாளைக்கு அவங்க எங்கேயும் போக முடியாது அது மாதிரி அவங்க எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிறாங்க எங்களோட ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் அது

வக்கிலும் மனுஷந்தான் பப்ளிக்கும் மனுஷந்தான் நீங்களும் மனுஷன் தான் எல்லாமே மனுசான் டாக்டர் மனுஷன் தான் நான் டாக்டர்டாக தான் கேட்டேன் நீங்களும் முதல்ல ஹியூமன் பீங்காக பேசுங்க முதல்ல ஒரு ஹியூமன் பீங்காக முதல்ல ரிப்ளை பண்ணுங்கள் எமோஷனில் பேசிட்டாங்க எமோஷனாக வரும் நீங்கள் எப்படி நீங்கள் நாளைக்கு வந்து உள்ள ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்க இதுதான் சார் வேறு இன்னும் இல்லையா சார் மேனேஜ்மெண்ட்டை பேசணும் சார் பேசணும் பேசணும் பேசினதுக்கு அப்புறம் தான் அவங்கள்ட்ட ஒரு டைம் கொடுத்தேன் நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னோம் அவங்க அவங்களை கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ ஐசியூல போய் பார்க்குறப்ப அவங்க ஒரு டாக்டர் எமோஷனாக எங்கள்கிட்ட பேசினார் அதுக்கப்புறம் அவங்களே காம்ப்ரமைஸ் ஆகி பாடி கொடுத்துட்டாங்க நாங்கள் வாங்கி பாடி வாங்கிட்டு போயிட்டாங்க இதுக்கப்புறம் மெடிக்கல் ரிப்போர்ட் வந்தால் தான் அதில் நெக்லிஜென்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும் இன்னும் மெடிக்கல் ரிப்போர்ட் ப்ராப்பராக வரல அவங்க கையெழுத்து வாங்கி பாடி வாங்கிட்டு போயிட்டாங்க அதனால் அவங்க சொல்கிறது கார் காராஸ்டன்ட்டு சார் நான் வந்து சார் அட்ல வந்து ஒரு அசோசியனோட செக்ரட்டரி சார் திருச்சி அட்வொகேட் கிரிமினல் பார் அட்வொகேட் அசோசேஷன் செக்ரட்டரி நான் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சு இன்னைக்கு மத்தியானம் தான் வரேன் அவங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்ன பார்த்தாங்க இவங்க மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன எது எதுவுமே எனக்கு தெரியாது சார் வியூவில் அன்று அதில் எந்த மாற்றம் கிடையாது எங்கள்கிட்ட அவங்க முறையிட்டு ஒரு இதாக கொண்டாந்தாங்கன்னா எங்கள் வக்கீல் சங்கம் சார்பாக இதை நாங்கள் ஒரு தீவிர நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் அதில் எந்த மாற்றமும் இல்லை ஆமாம் சார் என்னன்னா இவங்க அவங்க என்னன்னா இங்கே இருக்க டாக்டர் பண்ணிட்டேதான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காங்க எத்தனை வருஷமா நாலு மாசமா அந்த கால் பிரச்சனைக்கு இங்க இருக்க மெடிக்கல் டாக்டர் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காங்க அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப வேற டாக்டர் வந்து அவங்க மெடிக்கல் ரிப்போர்ட் வாங்குறது கஷ்டம் உங்களுக்கு ஏன்னா இங்க இருக்க மெடிக்கல் இங்க டாக்டர் டே நீங்க ரிப்போர்ட்டை நீங்க வாங்கி அதை கரெக்டா சர்வே பண்ணிருக்கலாங்கிறது எங்களோட வருத்தம் அதை நீங்க சார் அரசியல் பின்பலம் இருக்கா இல்லையான்னு தெரியாது சார் இது யாரோட ஹாஸ்பிட்டலுமாக கூட எங்களுக்கு தெரியாது சார் இது ஓனர் எம்டி கூட எங்களுக்கு தெரியாது நாங்கள் கேட்ட ஒரே வார்த்தை உங்களோட கரெக்டான நிர்வாகத்தை எங்கள்கிட்ட பேச சொல்லுங்கள் இது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் நீங்களுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுன்னு நாங்கள் சொன்னோம் அவங்க எனக்கு கரெக்டாக ஸ்டார்டிங் ரெஸ்பான்ஸ் பண்ணலை பண்ணியிருந்தால் நாங்கள் இந்த அளவுக்கு இஷ்யூ ஆகிருக்காது அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் வந்து எங்கள்கிட்ட கோபப்படுறார் தேவனாக நீங்கள் போய் ரோட்டை மறியினார் ரோட்டை மறிக்கிறது எங்கள் வேலை கிடையாது ரோட்டை மறுக்கிறதோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் இதுக்கு ஹாஸ்பிட்டல் வரோம் அப்போ நீங்கள் எனக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லுங்கன்னா அவர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க பாடியை ஒப்படைச்சிட்டு பாடியை அவங்க டேக் ஓர் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க அவங்க ஆம்புலன்ஸில் பாடி போயிடுச்சு அவங்க பேஷண்ட் அவங்க தங்கச்சியும் அட்வொகேட்டு தான் இறந்து போனவங்க வக்கீலோட தங்கச்சியும் அட்வொகேட்டு தான் அவங்க பேரணும்